வருகை தந்ததுக்கு நன்றி. இன்றைக்கு நான் இந்த கூட்டத்துக்கு முக்கிய சில புள்ளி விவரங்களை அளித்து ஒரு மிகப்பெரிய முயற்சி டான்ஃபிநெட், தமிழ்நாடு ஃபைபர் நெட் என்ற முயற்சியுடைய இன்றைய நிலைப்பாட்டை, ஸ்டேட்டஸ் அப்டேட்டை வெளியிட்டு, இது வரைக்கும் என்ன செஞ்சுருக்கோம், எப்படி செஞ்சுருக்கோம், இதில் என்ன இன்னும் பாக்கி இருக்குது, என்ன செய்ய போகிறோம் என்றதை விளக்குவதற்காக உங்கள் அனைவரையும் அழைத்தோம். முக்கியமாக 2022இல் இதை கொஞ்சம் வரலாறு சொல்லணுன்னா, பாரத் நெட் என்ற இனிஷியேட்டிவ் ஒன்றிய அரசாங்கத்தால் 2014-19 ஒன்றிய அரசாங்கத்திலேயே முயற்சி ஆரம்பிக்கப்பட்டு, அதற்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. அந்த ஆட்சியினால் ரெண்டு மாடல் இருந்துச்சு. ஒன்று யூனியன் let, ஒன்றிய அரசாங்கத்தினால் செயல்படுத்தப்படுற மாடல் ஒன்று, மாநிலத்தினால் செயல்படுத்தப்படுற மாடல் ஒன்று, ஸ்டேட் let. இந்த ஸ்டேட் let model என்ற முடிவை 2016 டு 21 இருந்த அதிமுக ஆட்சி காலத்திலேயே அந்த முடிவை எடுத்து, அந்த ஸ்டேட் let மாடலுக்கு ஏற்ப டெண்டர் எல்லாம் வெளியிட்டு, ஒரு 3000 கோடி இருக்குமா மொத்த செலவு? 3000 கோடி ரூபா ப்ராஜெக்ட்டு. அது டெண்டர்லாம் வெளியிடப்பட்டு, அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கான்ட்ரவர்சியில் மாட்டி சட்ட பிரச்சனை இருக்குன்னு நீதிமன்றத்தில் போய் அது முடக்கப்பட்டு, அப்புறம் ஆட்சி மாறின பிறகு அந்த டெண்டர்லாம் சரி செய்யப்பட்டு பணி ஆரம்பித்து, குறிப்பாக ஜூன் 9 2022 அன்னைக்கு பாரத் நெட் என்ற ப்ராஜெக்டில் தமிழ்நாடு ஃபைபர் நெட்டை இணைத்து இந்த எல்லா கிராம பகுதிகளுக்கும், குறிப்பாக 12,525 கிராம பஞ்சாயத்துகளுக்கு ஆப்டிக்கல் ஃபைபர் மூலமாக 1 GB backbone fibre மூலமாக ஹை ஸ்பீட் கனெக்டிவிட்டி கொடுத்து சமூக நீதிக்கும் சமமான வாய்ப்புக்கும் ஒரு அடித்தளமாக இயங்கும் காரணத்துக்காக இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. இது 4 பகுதிகளாக டெண்டர் விடப்பட்டது, பேக்கேஜ் ஏபிசிடின்னு. இன்றைக்கு பேக்கேஜ் ஏபிசி கிட்டத்தட்ட 100% முடிந்து, பேக்கேஜ் டியோடைய ஒப்பந்தக்காரர் ஐடிஐ, இந்தியன் டெலிஃபோன் இன்ஸ்டிடியூட், ஒன்றிய அரசாங்கத்துடைய நிறுவனம். அவங்க மாத்திரம் ரொம்ப தாமதமாக இருக்கிற சூழ்நிலையில் 12,525இல் 11,800 கிராமங்கள் இன்றைக்கு இணைக்கப்பட்டிருக்கின்றன. இது கிராம அளவுக்கு போய் சேர்ற ஃபைபர். இதுலேருந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஒரு இல்லத்துக்கும் செல்லணுன்றதுக்கு ஃப்ரான்ச்சைசி மாடல் என்ற அடிப்படையில் ஹார்ட்வேர் வாங்கிறது யார், வயர் இழுக்கிறது யார் என்ற ஒரு சூழ்நிலை இருந்தபோது, அன்றைக்கு நான் நிதியமைச்சராக இருந்த சூழ்நிலையில் ஒன்றிய அரசாங்கத்திடம் ஒரு 185 கோடிக்கு ஓரளவுக்கு இந்த ஹார்ட்வேர் OLT, அதாவது இந்த நெட்வொர்க் சுவிட்சஸ்ஸு, இந்த ரவுட்டர்ஸ் எல்லாம் அந்தந்த ஒரு ஒரு எண்ட் பாயிண்டில் வாங்குறதுக்கும் அதுக்கு கண்ட்ரோல் சென்டர் போடுறதுக்கும் நிதி உதவியை வாங்கி பெற்று அந்த டெண்டரும் மூடப்பட்டு அதுவும் இப்போ செயல்பாட்டில் இருக்கிறது. ஆனால் என்ன ஒரு கடைசி பிரச்சனைனா, யார் அந்த ஒயரை இழுத்து கொண்டு போய் ஒவ்வொரு வீட்லேயும் கொடுப்பாங்கன்னு. அப்போது அரசாங்கத்தோடைய உள் ஆலோசனையில் ஒவ்வொரு கிராமத்திலும் 2 ஃப்ரான்ச்சைசி இருந்தால் ஓரளவுக்கு காம்படிஷன் இருக்கும். அது இல்லாமல் ஒரு ஃப்ரான்ச்சைசிக்கு நம்ம யார் ஏற்கனவே அரசு கேபிள் டிவி ஆப்ரேட்டர் இருக்காங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை, பாக்கி யார் வேணாலும் வரலாம் என்ற ஐடியாவில் பண்ணோம். இந்த திட்டத்தில் செயல்பாட்டில் சில பிரச்சனைகள் இருக்கின்றத எதேர்ச்சியாக நேற்று இந்தியா மொபைல் காங்கிரஸ் என்ற ஆண்டுதோறும் நடக்கிற ஒன்றிய அரசாங்கத்தினால் சப்போர்ட் செய்யப்படுற ஊக்குவிக்கிற இந்த கான்ஃபரன்ஸ் நேற்று டெல்லியில் நடந்ததில் மாண்பு ஒன்றிய பிரதமர் துவக்கி வைத்து இரண்டாவது ஆண்டாக ஒன்றிய டெலிகம்யூனிகேஷன்ஸ் மினிஸ்டர் அவர்கள் எல்லா மாநில அமைச்சர்களையும் கூப்பிட்டு எதெல்லாம் நல்லா நடக்குது, எல்லாம் இஷ்யூ, எதெல்லாம் பிரச்சனை, என்னெல்லாம் திருத்தலான்ற ஒரு ஆலோசனை கூட்டம் வைத்திருந்தார். இரண்டாவது ஆண்டாக நான் அதிலும் பங்கேற்றேன். அந்த பங்கேற்றதில் நான் அவரிடம் கூறியது, இந்த அளவுக்கு நாங்கள் வந்துட்டோம், ஒரு 3-4 கூடுதல் உதவி உங்களிடம் தேவை. ஒன்று, ITI என்ற நிறுவனத்தை அந்த அவங்க 4வது பேக்கேஜை சிறப்பாக சீக்கிரம் முடித்து கொடுக்க சொல்லுங்கள். நீங்கள் ஒதுக்கின நிதியில் நாங்கள் எட்டிய ஒரு அளவுகோலுக்கெல்லாம் அனுப்ப வேண்டிய நிதி கொஞ்சம் சில நூறு கோடி பாக்கி இருக்குது, அதை அனுப்பிவிடுங்கள். திடீர்னு ஒரு புது மாற்றத்தை கொண்டாந்துருக்கிறீர்கள். அந்த நெட்வொர்க்கை உருவாக்கின பிறகு புது நிறுவனத்தை உருவாக்கி அதோடைய மேலாண்மை அந்த நிறுவனத்திடம் கொடு, அந்த நிறுவனம் ஒன்றிய அரசாங்கத்தால் தான் இயக்கப்படும், மாநில அரசாங்கத்தால் இயக்கப்படாது என்ற ஒரு திட்டத்தை கொண்டாந்தீர்கள். அதை கைவிட்டு விட்டு ஏற்கனவே மரியாதைக்குரிய செயலர் அவர்கள் அந்த கடிதத்தை கொடுத்தபடி எந்த நிறுவனம், அதாவது டான்ஃபிநெட்டுன்னு உருவாக்கின நிறுவனம் எந்த அளவுக்கு இன்ன வரைக்கும் இது கொண்டாந்துருக்கோ, சிலது என்ன சொல்கிறது, இம்ப்ளிமெண்டேஷன் ஒப்பந்தம் முடிஞ்சு ஆப்ரேஷன்ஸ் அண்ட் மெயின்டெனன்ஸுக்கு போக போகுது, சிலது இன்னும் இம்ப்ளிமெண்டேஷனே முடியாத சூழ்நிலை. இந்த டான்ஃபிநெட்டே இதோடைய நெட்வொர்க்கோடைய மேனேஜ்மெண்ட் என்டிட்டியாக வச்சுருங்க. நீங்கள் தயவுசெய்து புது என்டிட்டி ஒன்றிய அரசாங்கம்லாம் கொண்டாந்து கண்ட்ரோல் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கடைசி வீட்டுக்கு போகிறது last mile connectivity, fibre to the home, அதாவது ஃபைபர் கேபிளை ஒரு ஒரு கிராம புறத்தில் ஒரு ஒரு பஞ்சாயத்தில் இருக்கிற நம்ம நெட்வொர்க் கனெக்ஷன்லேருந்து வீட்டுக்கு போய் சேர்கிற அந்த ஃபைபரை ஃப்ரான்ச்சைஸ் மாடலில் போகும்போது எங்களுக்கு சில இடங்களில் யாருமே ஆர்வம் காட்டுவதில்லை. ஏன்னா ஃபைபர் வாங்குறது, ஃபைபர் மேனேஜ் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு ஒரு கிராமம் கிராமமாக பண்ணுற அளவுக்கு சிறு குறு தொழில்கள் நாங்கள் விருப்பப்பட்டோம், தொழில் அதிபர்கள் விருப்பப்பட்டோம். ஆனால் அந்த அளவுக்கு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவங்களுக்கு ரிஸ்க் ஜாஸ்தியாக தோணுது. எனவே நாங்கள் ஒரு ஒரு கிராமம் பதிலாக ஒரு ஒரு மாவட்டம் அளவில் ஒரு பார்ட்னரை எடுத்து அந்த மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து கிராமங்களுக்கும் இந்த மாதிரி மினிமம் 2 ஃப்ரான்ச்சைசிஸ் பங்கில் போட்டு 50% வருமானம் அவங்களுக்கும் 50% வருமானம் கார்ப்பரேஷனுக்கும். குறிப்பாக ஆரம்பிக்கிற பிளான் 199 rupees a month, 199 rupees a month மாதத்துக்கு இன்டர்நெட் கிடைக்கிற மாதிரியும், ஸ்பீடு வெவ்வேறு ஸ்பீடில் 10 Mbpsலேருந்து 200 Mbps வரைக்கும் வெவ்வேறு பிளானில் வெவ்வேறு ரேட்டில் உருவாக்கலாம் என்ற திட்டத்தில் இருக்கிறோம். புதுசாக பாரத் நெட் உட்யாமி ஸ்கீம் என்ற ஸ்கீம் ஒன்றிய அரசாங்கம் ஆரம்பித்ததில் எங்களுக்கு உதவி கொடுத்து ஒரு 4 லட்சம் கிராமப்புற வீடுகளுக்கு இந்த ஃபைபர் இணைப்பதற்கு நிதி உதவி வழங்குங்கள். ஏன்னா நேற்று ஒன்றிய அமைச்சர் மதியம் 2:30 மணி 3 மணிக்கு உரையாடும் போது சொன்னார், 1,40,000 கோடி டெலிகாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நாங்கள் ஒதுக்கியிருக்கோம். இது வரைக்கும் வரலாற்றில் ஒதுக்காத நிதியை ஒதுக்கியிருக்கோம். எங்களுடைய இலக்கு அனைத்து வீடுகளுக்கும் ஹை ஸ்பீட் இன்டர்நெட் ஆக்சஸ் போய் சேரணும். அது மட்டும் இல்லை, மாநில அரசாங்கங்களுடைய ஒத்துழைப்போடு தான் எங்களால் இதெல்லாம் சிறப்பாக செயல்படுத்த முடியும் என்று அவர் கூறினதுக்கு பிறகு நான் உரையாட வாய்ப்பு கிடைத்ததனால் இதை வரவேற்கிறோம். கூட்டாட்சி தத்துவத்தில் இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா எங்களை பார்ட்னராக எடுத்துக்கிட்டிங்கன்னா பண்ணுவோம். இத்தகைய கூட்டங்கள் நீங்கள் நடத்துவது ரொம்ப பயனாக இருக்கிறது. இந்த முதல் ஆண்டு கூட்டத்தில் சும்மா கருத்து பரிமாற்றம் இருந்தது. இந்த ஆண்டு கூட்டத்தில் 6 மாநிலங்களை முன்னுதாரணமாக நிறுத்தி இந்த மாநிலம் இதை சிறப்பாக செஞ்சுருக்கு, இந்த மாநிலம் இதை சிறப்பாக செஞ்சுருக்கு, இதெல்லாம் பாக்கி மாநிலங்கள் படித்து கொள்ளலாம், இதனால் பயனடையலாம் என்று கூறினீர்கள். அதில் தமிழ்நாடை ஒரு மாநிலமாக சிறப்பாக செயல்பட்டிருக்க மாநிலமாக கூறினதுக்கு நன்றி. நான் கூடுதலாக வைக்க வேண்டிய ஒரு வேண்டுகோள், இந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு மணி நேரத்துக்கு இந்த மீட்டிங் நடத்துறதுக்கு பதிலாக நீங்களே சொல்கிறீங்க சில ஆஸ்பெக்டில் சில மாநிலம் முன்னேறி இருக்குது, சில ஆஸ்பெக்டில் நீங்கள் நிதி கொடுத்தா சிலர் சில சரியாக செயல்படுத்துகிறாங்க, சரியில்லை. ரைட் ஆஃப் வே உங்களுடைய மாடல் பார்த்தா எங்களுக்கு பாதிப்பாக இருக்குது. ஏன்னா நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் பல துறைகளுக்கும் அவங்களுடைய உரிமையை பறிக்கும் வகையில் நீங்கள் சொல்கிற மாதிரி ஃப்ரீ ரைட் ஆஃப் வே கொடுக்குறதுலாம் கஷ்டம். எனவே இது ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு மணி நேரம் ஐஎம்சியில் நடத்தாமல் 6 மாதங்களுக்கு ஒரு முறை எல்லா மாநில அமைச்சர்களையும் கூப்பிட்டு எப்படி நான் இருந்த உறுப்பினராக இருந்த GST council அடிக்கடி சந்தித்து மாநிலங்களுக்கும் ஒன்றியத்துக்கும் இருக்கிற கருத்துக்களை பரிமாற்றம் செய்து அங்கே சட்டம் உருவாக்குற உரிமையும் உண்டு. அதெல்லாம் நம்ம கேட்கல. இந்த மாதிரி best case scenarios, case studies எல்லாம் கலந்தாலோசிக்க ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் என்றேன். உடனடியாக அவரை ஏற்றுக்கொண்டு இந்த மாதிரி 6 மாதத்துக்கு ஒரு தடவை இனிமேல் எல்லா ஐடி மினிஸ்டர்ஸையும் கூப்பிட்டு நாங்கள் கூட்டம் நடத்துகிறோம், பெஸ்ட் கேஸ் சொல்யூஷன்ஸ் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கற்றுக்கலாம், கேஸ் ஸ்டடீஸை கொண்டாந்து ப்ரெசென்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனவே ஏன் இதெல்லாம் சொல்ல வரேன்னா, இது வந்து ஜாயிண்ட் ஒன்றிய மாநில அரசுடைய முயற்சி. சில நிதி அவங்ககிட்டேருந்து வருது, சில நிதி நம்மகிட்டேருந்து வருது. செயல்பாடு நம்ம கண்ட்ரோல் இருக்குது. ஆனால் கான்ட்ராக்டர் ஒரு கான்ட்ராக்டர் அவங்களுடைய நிறுவனம். இந்த சூழ்நிலையில் தாமதமாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த ப்ராஜெக்ட் இந்த அளவுக்கு வந்த பிறகு முதல் இதோடைய பயனாக வரும் சனிக்கிழமை 11ஆம் தேதி அக்டோபர் மாதத்தில் காந்தி ஜெயந்தி ஒட்டி நடத்த இருக்கக்கூடிய கிராம சபை கூட்டங்களுக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த பாரத் நெட், டான்ஃபி நெட் பேக்போன் வழியாக சுமார் 10,000 கிராமங்களுக்கு ஒரே நேரத்தில் உரையாடி அதில் சில கிராமங்களுக்கு 2-வே கனெக்ஷன் கொடுத்து இந்த இன்டர்நெட் பேக்போன் மூலமாக இந்த ஆண்டுடைய கிராம சபை கூட்டம் நடத்த இருக்கிறது என்று இங்கே கூற விரும்புகிறேன். நான் சொன்னபடி எப்போ முழுசாக முடியுதோ 12,525 கிராமம். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை அந்த பேக்கேஜ் 4ல் மாத்திரம் கொஞ்சம் பாக்கி இருக்குது. 11,800 11,800 ஏற்கனவே கனெக்ஷன் ஆயிடுச்சு. அதில் இந்த எக்யூப்மெண்ட்லாம் போட்டு லாஸ்ட் லைன் வரைக்கும் போய் வீடியோ கனெக்டிவிட்டி பண்ணுற வரைக்கும் ஒரு 10,000 ஏற்கனவே ட்ரையல்லாம் முடித்து இந்த சனிக்கிழமை நாளான்னைக்கு காலை 10:30 மணி அளவில் மாண்பு முதலமைச்சர் இந்த டான்ஃபிநெட் பேக் போனுடைய first state wide connectivity test இந்த கிராம சபை கூட்டத்தை நடத்த இருக்கிறார். அதற்கு பிறகு சில சில இடங்களில் 2-வே இன்ட்ராக்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணிவிட்டு கூடிய சீக்கிரம் இந்த ஒரு 3-4 இஷ்யூஸ் மாத்திரம் இந்த லாஸ்ட் கான்ட்ராக்டர் முடிக்கணும். இந்த last mile fibre to the ஹோமுக்கு ஒரு புது மாடல் இல்லை நிதி உதவி ஒன்றிய அரசாங்கத்திலேருந்து வரணும். அது இல்லாமல் இருக்கிற ப்ராஜெக்டில் பாக்கி வர வேண்டிய பணம், பாக்கி வர வேண்டிய இந்த OMC நிதி, அது இல்லாமல் புது கம்பெனியை உருவாக்க சொல்லாதீங்க, உங்களுக்காக கண்ட்ரோலுக்காக இருக்கிற கம்பெனியை எடுத்துகிட்டு இன்னொரு புது கம்பெனியை உருவாக்கி அதை நீங்கள் அங்கேருந்து இயக்கிற மாதிரிலாம் சரி வராது. நாங்கள் இது வரைக்கும் கஷ்டப்பட்டு உருவாக்கின நெட்வொர்க்கை நாங்கள் வச்சுருக்க SPV special purpose vehicle TanFiNet வச்சு நடத்திக்கிறோம் என்று நேற்று சொன்னேனே தவிர இந்த கருத்தை பல மாதங்களாக மரியாதைக்குரிய செயலர் மீண்டும் மீண்டும் அங்கே டெல்லியில் கூறியிருக்கிறார். அங்கே இருக்கிற செயலரும் நம்ம தமிழ்நாடு ஐஏஎஸ் சார்ந்த நீரஜ் மிட்டல் அவர்கள் இந்த ஐடிஎன்டி உருவாக்குவதற்கு பெரிய பங்கு வகித்தவர். எனவே அதை உறுதியாக செய்து கொடுக்கிறேன் என்றிருக்கிறார்கள். இந்த முதல் கிராம சபை கூட்டத்துக்கு பிறகு விரைவில் பாக்கி அந்த சில 100 கிராமங்களும் கூடிய சீக்கிரம் ஒரு புது ஃப்ரான்ச்சைசி மாடல் போட்டு 199 per month ரேட்டில் இன்டர்நெட் எல்லா கிராம இல்லங்களுக்கும் வழங்கப்படும் என்று கூறி நான் உரையை முடித்துக்கொள்கிறேன்.
சார், ஒரு சில விஷயங்கள் சார்.
சார், இப்போ கிராம சபை கூட்டம்னு சொல்றீங்க சார்.
ஒன்று
கிராம சபை கூட்டத்துல முதலமைச்சர் எங்க இருந்து கலந்துப்பாரு? அவங்க மக்கள் எங்க இருந்து கலந்துப்பாங்க? ஒரே இடத்துல வந்து இருக்கிற மாதிரி ஏற்பாடு பண்றீங்களா? அவங்க வீட்ல இருந்து பண்ற மாதிரி?
இல்லை, இப்போதைக்கு வீட்டுக்கு அந்த லாஸ்ட் லைன் இன்னும் முடியலன்றதுனால ஒவ்வொரு கிராமத்தில் ஒரு ஒரு இடத்தில் கூடுவார்கள்.
ஆ.
கிராம சபைனா யூஸ்வலாக கிராமத்தில் கூடுறது தான், அது அவங்க பண்ண போகிறாங்க.
யா, அதான் சார்.
அந்த இடத்துக்கு இங்கேருந்து ப்ராட்காஸ்ட்.
சார், அதாவது முதல்ல இந்த டெண்டர் காஸ்ட் வந்து எவ்வளோ ப்ராஜெக்டில் நம்ம பண்ணியிருக்கோம்? ஒன்று 199 பிளான் மட்டும்தான் இருக்கா, இல்லை வேறு பிளான்லாம் இருக்கா? அது எவ்வளோ ஸ்பீடில் கொடுக்குறோம்? இது எந்த அளவுக்கு கிராமப்புற மக்களில் இது வரைக்கும் வரவேற்பு ஏதாவது ஃபீட்பேக் ஏதாவது நமக்கு வந்திருக்கா? இது அவங்க எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குது? இது எப்படி அக்சஸ் பண்ணுவாங்க? இது எவ்வளோ காலத்தில் எவ்வளோ கிராமங்களில் ஒவ்வொரு வீடுக்கும் எவ்வளோ பேர் இதை அக்சஸ் பண்ணுவாங்கன்னு ஏதாவது டார்கெட் ஏதாவது இருக்கா? இவ்வளோ பேர் வாங்குவாங்க, எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கும், அதை பற்றி சொல்லுங்கள்.
அது வந்து ஒரு 25 நிமிஷம் ஆகும் அது எழுதி கொடுக்குற அறிக்கை. நான் என்ன சொல்கிறேன், இல்லை நான் புள்ளி விவரத்தோடு பேசுகிறேன்றதுனால நான் சொல்கிறேன். டெண்டர் வந்து ஏற்கனவே பல முறை கோர்ட்டில் கண்காணிப்பின் அடிப்படை போய் மாட்டிக்கிட்டு அந்த கண்காணிப்பின் அடிப்படையில் தான் வெளியிடப்பட்டது. டெண்டரோட விவரமெல்லாம் பப்ளிக், அதாவது மறைச்சு ஒழிச்சு பண்ணுறதுக்கு இல்லை. டெண்டர்லாம் இப்போ டிரான்ஸ்பேரன்சி இன் டெண்டர்ஸ் ஆக்டில் ஒரு ஒரு பேக்கேஜுக்கும் என்ன ரேட்டு, எத்தனை கிராமம், எத்தனை மாவட்டத்துக்கு, யார் கான்ட்ராக்டரு, எது எல்என்டி, எது
பாலிகேப்.
பாலிகேப், எது பேஸ் டிஜிட்டல், எது ஐடிஐ, இதெல்லாம் இப்போ பல வருஷமாக பொது வழியில் இருக்கிறது. இப்போ கம்ப்ளீஷன் டேட்டா நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் அந்த டேட்டாவுக்கு இருங்க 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 நான் முடிச்சிடறேன்.
சரி சார், இது எவ்வளோ ஸ்பீடு?
கம்ப்ளீஷன் டேட்டா எத்தனை எத்தனை பிளாக்குக்கும் எத்தனை பஞ்சாயத்துக்கும் போய் சேர்ந்துருக்குன்னா அது நாங்கள் ஏபிசிடி பேக்கேஜ் வாரியாக கொடுக்க தயாராக இருக்கிறோம். அது இப்போ எனக்கு இப்போ இல்லை, ஒரு 5 நிமிஷத்தில் கொடுத்துட்றேன். வீட்டில் என்ன வரவேற்பு இருக்குது, எந்த அளவுக்கு எடுத்திருக்காங்க, எந்த அளவுக்கு எடுக்க போகிறாங்கன்னா நம்ம வந்து ஃப்ரான்ச்சைஸியை கேபிள் போய் சேர்த்தாதான் அதுக்கப்புறம் வீட்டில் என்ன வரவேற்பு இருக்குன்னு தெரிய முடியும். நாங்களும் பல இடங்களுக்கு போய் ஆய்வு செஞ்சுருக்கிறோம் கற்றுக்கொள்ளும் காரணத்துக்காக. நான் அமைச்சரான உடனே ஒரு டீம் ஃபுல் செக்ரட்டரியிலேருந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் தெலங்கானாவில் போய் அவங்க டி ஃபைபர் அப்படின்ற பாரத் நெட்டோடைய ஸ்கீம், அவங்களும் ஸ்டேட் let scheme D ஃபைபர்ன்றது implement பண்ணியிருக்கேன் நாங்கள். அதை கூட நேற்று ஒன்றிய அமைச்சர் அது முன்னுதாரணமாக சொன்னார். இது வரைக்கும் பாரத் நெட்டில் சிறப்பாக செஞ்சுருக்கிறது டி ஃபைபர் அப்படி. இப்போது டி ஃபைபருக்கும் அடுத்தாப்புல நாங்கள் எல்லாத்தையும் போய் கேரளாவில் போய் கேஃபான் கேள்விப்பட்டிருக்கேன், KFON கேஃபான் போனோம். அங்கேயும் இங்கே இருந்த அதிகாரி சந்தோஷ் பாபு அவர்கள் அங்கே சேர்மனாக இருந்து பண்ணியிருக்காரு. அவர்கிட்டையும் கொஞ்சம் கற்றுக்கிட்டோம். இப்போ தெலங்கானாவுக்கும் கேரளாவுக்கும் தமிழ்நாடுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம். என்ன வித்தியாசம்னா, கேரளா வந்து ரூர்பன், அதாவது எதுவுமே பெரிய மாநகரம் கிடையாது, எதுவுமே ஆள் இல்லாத காடு கிடையாது, ஃபுல் பாப்புலேஷன் ஸ்ப்ரெட் அவுட்டாக இருக்குது. அதனால் கேஃபானுக்கு ஒரு இயற்கையான ஒரு டிமாண்ட் இருக்குது. தெலங்கானா பார்த்திங்கன்னா ஹைதராபாத்தை தவிர வேறு எந்த அவ்வளோ பெரிய பிக் சிட்டியே இல்லை. அதனால் அவங்களுக்கு ரூரல் பாப்புலேஷன் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் டி ஹப்புக்கு இயற்கையாக நேச்சுரல் வால்யூம் வரும். தமிழ்நாடு பார்த்திங்கன்னா ஒரு தனி ஒரு அடையாளம் என்னென்னா மோஸ்ட் அர்பனைஸ் ஸ்டேட். இங்கே வந்து 50% மக்கள் பெரிய மாநகரங்களில் நகரங்களில் வாழ்கிறார்கள். அங்கெல்லாம் கமர்ஷியல் கேபிள் ஆப்ரேட்டர்ஸே ஃபைபர் ஆப்ரேட்டர்ஸே ரொம்ப ஹை ஸ்பீட் இன்டர்நெட். இப்போ என் வீட்டிலலாம் 300 Mbps வரைக்கும் கிடைக்குது எல்லா இடத்துலையும், சென்னையில், மதுரையில், எல்லா இடத்துலையும். ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு 50% ஆஃப் the population தான் ரூரல். அது இல்லாமல் நம்மளுக்கு இன்னொரு இஷ்யூ இருக்குது. நம்மளுக்கு கொஞ்சம் பொருளாதாரத்தில் முன்தங்கிய மாநிலம் என்றதுனால் நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட 75%க்கு மேலே ஸ்மார்ட் ஃபோன் பெனிட்ரேஷன் இருக்குது. ரூரல் அர்பன் ரெண்டையும் சேர்த்தால், அதாவது இன்னும் ரூரல் இன்னும் சொன்னோன்னா கிட்டத்தட்ட ரூரல்லையே 75% ஸ்மார்ட் ஃபோன் வந்துருச்சு. சில இடத்துல டவர் இல்லை, சில நானும் பார்த்துருக்கேன், சில கிராமங்களில் மலைப்பகுதிகளெலாம் டவர் இல்லை, செல் டவர் இல்லையே தவிர, இல்லைன்னா செல்ஃபோனும் ஸ்மார்ட் ஃபோனும் ஓரளவுக்கு வந்துருச்சு. எனவே இது வந்து சமூக நீதிக்காகவும் ஏழை மக்களுக்கு ஏதாவது ஒரு ஆக்சஸ் கிடைக்கணும் என்றதுக்காகவும் ஹை ஸ்பீட் டேட்டா இருந்தால் வீடியோவால் கல்வியும் பயிற்சியும் வர முடியும் என்றதுக்காகவும் அது நேற்று ஒன்றிய அமைச்சரும் சொன்னார். எங்களுக்கு ஏன் இது மெயின் ப்ராஜெக்ட்னா, இப்போது பொருளாதார சூழ்நிலை மாறிக்கொண்டே இருக்குது. இப்போ ஏஐலாம் வரும்போது எல்லாத்துக்கும் நிறைய ரீஸ்கில்லிங் பண்ண வேண்டியிருக்கு. இந்த ரீஸ்கில்லிங்லாம் பண்ணுறதுக்கு இந்த ஃபைபர் பேக் போன் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். ஏன்னா நிறையா ஆராய்ச்சி இருக்குது. கல்வியை ஒருத்தர் பெற்றுக்கொள்வதற்கு வாயில் சொல்கிறதுக்கோ புக்கில் படிக்கிறதுக்கோ வித்தியாசம். வீடியோவில் பார்த்தா ரொம்ப ஈஸியாக, யூடியூப் தான் இருக்கிறதுலையே பெஸ்ட்டு. யூடியூப்னா ஒரு பிராண்ட் சொல்கிறேன், ஆனால் வீடியோ இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இருக்கிறதுலையே பெஸ்ட்டு லேர்னிங் மாடல். அதனால் இதை வந்து நம்ம கடமையாக செய்கிறோம். முதலீடு ஃபுல்லாக கவர்மெண்ட் செஞ்சிருச்சு, அந்த கவர்மெண்ட்டும் நம்ம கவர்மெண்ட்டும். பேசிக் ஆப்ரேட்டிங் காஸ்ட்டுக்கு தான் நம்ம பணம் வாங்குகிறோமே தவிர நம்ம இது வந்து லாப நோக்கத்தில் நடத்தலை. அதனால் நான் எதிர்பார்க்கிறேன், யாருக்கெல்லாம் வேறு ஏதாவது வாய்ப்பு இல்லையோ அவங்க தேடுவாங்க. அதுக்கு மேலே எங்களுக்கு ஒரு பெரிய பலன் இருக்குது. என்னன்னா, இன்றைக்கு எல்லா எல்லையிலும் இருக்கிற அரசாங்க நிறுவனங்கள் தேர்ட் பார்ட்டிகிட்ட இல்லை வேறு ஏதோ ஒரு வழியில் இன்டர்நெட் கனெக்ட் பண்ணிட்டுருக்காங்க. அதனால் நாங்கள் 100% அரசோடைய அலுவலகங்கள், taluk, block, panchayat, VAO, forest officer எல்லாத்தையும், அது இல்லாமல் செக்ரட்டரி சொல்கிறாரு பிஹெச்சி, ப்ரைமரி ஹெல்த் சென்டர், எல்லா பள்ளிகள் எல்லாத்தையும் இந்த வழியாக நாங்கள் கனெக்ட் பண்ணி அவங்களுக்கும் ஒரே இன்டகிரேட்டட் பேக் போனாக கொடுக்க போகிறோம்.
Okay
அரசாங்கத்தோடைய கனெக்டிவிட்டி இது ஒரு நல்ல பலன்.
சார், இப்போ சென்ட்ரல் ஃபண்டு எவ்வளோ சார் வர வேண்டியிருக்கு இந்த இதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு?
என்ன ஸ்பீடு சார்? என்ன ஸ்பீடு?
இல்லை, நான் நேற்று வச்ச கோரிக்கை வெறும் ஒரு 400 கோடி, வெறும்னு சொல்கிறேன். மொத்த ப்ராஜெக்ட்டுக்கு ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு 290 கோடி ஏற்கனவே நாங்கள் மைல் ஸ்டோன் ரீச் பண்ணதை ரிலீஸ் பண்ணல. ஒரு 140 கோடி ஓஎம்சியில் ஸ்டேஜில் இருக்கிறதுக்கு அவங்க ரிலீஸ் பண்ணல. இன்னும் முடிக்கிற வரைக்கும் இன்னும் அதுக்கு மேலே சில
ப்ராசஸில் இருக்கு.
இன்னும் அதாவது பேமெண்ட் ப்ராசஸில் இருக்குது. அது இல்லாமல் ஒரு ஆப்பெக்ஸ்க்கு இன்னும் ஒரு 300 350 கோடி. ஸோ எல்லாம் சேர்ந்து இன்னும் இப்போதைக்கு நான் வச்சுருக்கிறது, நாங்கள் பில் அனுப்பி நீங்கள் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது மொத்தம் ஒரு 600 கோடி போல், 650 கோடி.
355 crores process.
ஆனால் அது ப்ராஜெக்ட் முடிகிற வரைக்கும் இன்னும் அந்த ஐடிஐலாம் பண்ணாததை நம்ம பணம் கேட்க முடியாதுல்ல. எப்போ பண்ணுறாங்களோ அப்போ நம்ம கட்டிட்டு அப்போ நம்ம பணம் கேட்க முடியும். அதனால் அது கொஞ்சம் பாக்கி இருக்கு.
சார், நான் இது கேட்டேன் சார், 199க்கு எவ்வளோ ஸ்பீடு, எவ்வளோ மந்த்லி ஆக்சஸ்,
இல்லை 199க்கு 299 இப்போதைக்கு ஸ்பீடை நாங்கள் அனாவசியமாக ரெஸ்ட்ரிக்ட் பண்ண விருப்பம் இல்லை. கரெக்டாக? ஏன்னா இப்போ 1 கிக் நான் சொல்கிறேன், அரசு நிறுவனங்களும் அரசு அலுவலகங்களும் யாரெல்லாம் வீட்டில் கேட்குறாங்களோ அவங்களுக்கு தான். பேக் போனோடைய ஸ்பீடு 1 கிக். பேக் போனால் அதாவது ரிங் நெட்ஒர்க்கோடைய ஃபைபர் கெப்பாசிட்டி 1 கிக். பார்ப்போம் என்ன ஸ்பீடுன்னு.
அது எவ்வளோ ஜிபி பர் மந்த்து அப்படின்னு ஏதாவது?
என்ன எம்பிபிஎஸ்ல வீட்டுக்கு போய் சேருங்க.
ஏங்க நான் திருப்பி திருப்பி சொல்கிறேங்க, பேக் போனோடைய கெப்பாசிட்டி 1 Gbps. அதனால் யூட்டிலைசேஷன் டிமாண்டை பொறுத்து தான் ஸ்பீடு வரும். நான் சொல்கிற புரியுதுல?
Okay sir.
ஒரு கிராமத்துலேருந்து அடுத்த கிராமத்துக்கு போகிற மொத்த பைப்போடைய பேண்ட் வித்து 1 Gbps.
Yes sir.
10 பேர் ஒரே நேரத்தில் எடுத்து 100 Gbps போனால் 100 Mbps போனாலும் போவோம். நான் சொல்கிறதுல மல்டிப்ளெக்சர்லாம் வச்சது கொஞ்சம் டெக்னிக்கல் கொஸ்டின். ஃபோனோட ஃபாஸ்டராக இருக்கும், வேறு வேறு பிளான் இருக்கும் திட்டமிடுறோம். இருக்கிறதுலையே லோவஸ்ட் பிளான் 199, 299 ரெண்டு பிளான் இருக்கலாமான்னு திட்டமிடுறோம். நீங்கள் கேட்ட இருக்கிறதுலையே முக்கியமான கேள்வி எந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்குது, அதை நம்ம ஃப்ரான்ச்சைஸ் மாடலில் சரி பண்ணாதான் தெரிய வரும். இதையும் குறைக்கிறதுக்கு ஒன்றிய அரசாங்கத்தை அந்த உடியாமி ஸ்கீமில் 4 லட்சம் வீடுக்கு நீங்களே நிதி கொடுங்க, நாங்களே கேபிளை போட்டுறோம், அப்போ இன்னும் சீப்பாக பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்கோம்.
இப்போ நம்ம கிராமங்கள் தோறும் இப்போ நம்ம 11,000 ப்ளஸ் வந்து கொடுத்தாச்சுன்னு சொல்கிறீங்க. இப்போ வீடுகளுக்கான அந்த கனெக்டிவிட்டி கொடுக்குறது எப்போ ஸ்டார்ட் ஆகும் சார்? இண்டிவிஜுவலாக.
அதாங்க ஃப்ரான்ச்சைசி மாடல். அதாவது அரசாங்கம் இல்லை அதாவது இங்கேருந்து நான் ரிங்கு ஏற்கனவே அறிவித்து பார்ட்னரை தேடி சில இடங்களில் டிமாண்ட் வரவே இல்லைன்னு வந்து அதனால் மாடலை மாற்றணும்னு சொல்லி ஏற்கனவே ஒரு 6 மாதத்துக்கு மேலே, எத்தனை மாதம் இருக்கும்,
புரியுது, புரியுது. இல்லை, அது ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டோமான்னு கேட்குறேன்.
3 months இருக்கும் sir.
3 மாதத்துக்கு மேலே இதை நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். சில கிராமங்களுக்கு வர்றாங்க, வேணும் எனக்கு, நான் பார்ட்னராக வரேன். சில கிராமங்களுக்கு யாரும் வரல. அதனால் இதை வந்து கிராமத்துக்கு நான் இந்த அறிக்கையில் இந்த தகவல் இருக்கு.
Notified is 5196 sir.
ம்
அதில் அப்ளிகேஷன்ஸ் ரிசீவ்டு வந்து only 2879 sir.
ம் ம்
332 ஜிபிஸுக்கு வந்து அப்ளிகேஷன்ஸே வரல.
இப்போ எதை சொல்கிறாங்க, மொத்தம் 5196 கிராமத்துக்கு யார் கூட சேர்றீங்க பார்ட்னராக லாஸ்ட் மைல் ஃபைபர் இழுக்கிறதுக்கு என்ற விண்ணப்பம் ஆன்லைனில் ஓப்பன் ஆயிடுச்சு. அதில் 4864 கிராமங்களுக்கு ஒருத்தராவது வந்திருக்காரு, நான் கூட சேர்றேன், நான் லாஸ்ட் மைல் ஃபைபரை இழுக்கிறேன், அந்த உங்களுடைய கிராம நெட்வொர்க் நோட்லேருந்து வீடு வரைக்கும் நான் இழுத்து கொடுக்குறேன். 332க்கு யாருமே வரலை. எனவே இதை மாடலை மாற்றலாமான்னு யோசிச்சிருக்கோம். இதுவும் நான் இன்னும் கூறணும் என்னென்னா, இந்த 4864 கிராமத்துக்கு ஒருத்தராவது வந்திருக்காரே தவிர சிலர் பல கிராமத்துக்கு வந்திருக்காங்க.
அது எலிஜிபிளாக
மொத்தமே 2879 பார்ட்னர் தான் முன் வந்திருக்காங்க. சிலர் ஒரு கிராமம்னு சொல்லியிருக்காங்க, சிலர் 4 கிராமம் சொல்லியிருக்காங்க, சிலர் 2 கிராமம் சொல்லியிருக்காங்க. அதனால் பார்ட்னர் எண்ணிக்கை கம்மி, கிராம எண்ணிக்கை ஜாஸ்தி.
சார், இப்போ நீங்க ஃபைபர் சொல்றீங்க சார்,
இன்னும் ஒரு வேறு யாராவது கொஞ்சம் கேள்வி கேட்க, ஒரே ஆள் கேட்டால்
சார், இப்போ லாஸ்ட் கவர்மெண்ட், நம்ம லாஸ்ட் கவர்மெண்ட் இந்த ஸ்கீம் வரும்போது மதுரை மினிஸ்டர், ஐடி மினிஸ்டர் இருந்தார் உதயகுமார் இருக்கும்போது நம்ம எதிர்ப்புலாம் தெரிவிச்சாங்க. டெண்டர்லாம் விடும்போது ஃபேர் அண்ட் ஃபேர் நடக்கலன்னு சொல்லிட்டு. அப்போ சிஎம் செக்ரட்டரி இருந்த சண்முகம் வந்து ஐடி செக்ரட்டரியாக இருந்தார். இப்போ இந்த டெண்டர்ஸ்லாம் எந்த அளவுக்கு ஃபேராக நடந்தது?
இல்லை இல்லை இல்லை, அதாவது டெண்டரை கோர்ட்டால் ரத்து செய்யப்பட்டு அவங்க விட்ட டெண்டர் நிற்காதுன்னு சொல்லி அதனால் டெண்டரே நடத்தாமல் இருந்த சூழ்நிலையில் ஆட்சி மாறின பிறகு நான் நிதியமைச்சராக இருந்தபோது என் அருமை சகோதரர் மாண்பு அமைச்சர் மனோஜ் தங்கராஜ் ஐடி துறை அமைச்சராக இருக்கும்போது அந்த டெண்டரெல்லாம் ஒர்க் ஆர்டர் ஏற்கனவே ஏடிஎம்கேல கொடுத்தாங்களா? அதாவது அவங்க கோர்ட்டை முடித்து மாண்பு இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் அன்றைக்கு அமைச்சர் உதயகுமார் காலத்திலேயே டெண்டர் கடைசியாக நடத்தப்பட்டு ஒர்க் ஆர்டர் கொடுத்துட்டு வேலை ஆரம்பிக்காமல் இருந்துச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்குது ஏன்னு? ஏன் லாக்டவுனில் இருந்தோம், 2 வருஷம் லாக்டவுனில் இருந்தோம். அதனால் அந்த லாக்டவுன் முடிஞ்சு நாங்கள் வந்த பிறகு லாக்டவுன்லாம் லிஃப்ட் ஆன பிறகு செயல் ஆரம்பிச்சிருக்கு. 3 பேக்கேஜ் கிட்டத்தட்ட கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஆனால் இந்த டெண்டர் விட்டது, டெண்டரோடைய பிரச்சனை இருந்தது, டெண்டரை ஒர்க் ஆர்டர் கொடுத்தது எல்லாமே அந்த அரசாங்கம் செயல்பாட்டில் தான் நாங்கள் பார்த்துருக்கோம்.
சார், இப்போ பள்ளிகளுக்கு வந்து
சார், இதில் எத்தனை மலை கிராமங்கள் இருக்காங்க சார்? இதில் எத்தனை மலை கிராமங்கள் sir?
Hill station.
Sir, tribal எல்லா வில்லேஜஸும்.
அதாவது 12,200, சாரி, 525 கிராமம்தான் அரசாங்கத்தோடைய ரெக்கார்டு படி இருக்கிற கிராமம். எத்தனை எங்கெல்லாம் கிராம பஞ்சாயத்து இருக்கோ அந்த கிராம பஞ்சாயத்து எல்லாம் சேர்த்துனால் 12,525 அனைத்துக்கும் இந்த கேபிள் போகுது. அது மலையா இது பிளேன்ஸா வித்தியாசம் இல்லை. எங்கெல்லாம் கிராம பஞ்சாயத்துன்னு நம்மளுக்கு ரெக்கார்டு இருக்கோ அந்த கிராமத்துக்கெல்லாம் போகுது.
Sir, ஏற்கனவே 10
சார், மற்ற மாநிலங்களை விட தமிழகம் இந்த இதில், இந்த ஃபைபர் இதில் எந்த அளவுக்கு செயல்பட்டு வருகிறது சார்? ஏன்னா நீங்க டெல்லியில அந்த மீட்டிங் போயிருப்பீங்க, நிறைய மாநிலங்களும் இருந்திருக்கும். எப்படி நம்ம சிறப்பா?
இல்லை, அந்த அந்த நான் தான் சொல்கிறேன், நேற்று கிட்டத்தட்ட 24 மணி நேரம் கூட ஆகலை, நேற்று மதியம் ஒன்றிய அரசாங்கத்தோடைய அமைச்சர் பேசும்போது இது வரைக்கும் சிறப்பாக பாரத் நெட்டை செயல்படுத்தினது தெலங்கானா என்று கூறினார். அந்த தெலங்கானா மாடலை 2 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நானும் துறையுடைய அனைத்து அதிகாரிகளும் ஏற்கனவே போய் ஆய்வு செஞ்சிட்டோம். அதற்கு எந்த வகையிலும் குறையில்லாத அளவுக்கு தான் நம்மளுடைய மாடல் இருக்குது. ஆனால் என்ன வித்தியாசம், அங்கே வந்து சதவிகிதம் மக்கள் தொகையோடைய கூடுதல் சதவிகிதம் கிராமப்புறங்களில் ரூரல் ஏரியாஸில் இருக்கிறார்கள். அதனால் அவங்களுக்கு அந்த ப்ராஜெக்ட் மிகவும் முக்கியம். நம்மளுக்கு வந்து மார்க்கெட் காம்படிஷனு because பொருளாதாரமும் முன்தங்கி இருக்கணும், அர்பனைசேஷனும் ஜாஸ்தி இருக்கிறதுனால. இப்போ சென்னையில் எனக்கு தெரிஞ்சு 3 ஆப்ரேட்டர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சென்னையில் 100 MBPSக்கு மேலே எல்லா இடத்துலையும் கொடுக்கறதுக்கு ஃபைபரில் கரெக்டாக கமர்ஷியல் ஆப்ரேட்டர் இருக்கா இல்லையா? ஹேத்தவே, ஏசிடி, செரி நெட் ஒன்று.
இருக்காங்க சார். கேசிடி. சரி
அதனால் என்ன சொல்கிறேன், இந்த திட்டம் நகரத்துக்கே கிடையாது, வெறும் கிராமப்புறங்களுக்கு மட்டும்தான்.
சார், இதுல இன்னொன்னு சார், எந்த அளவுக்கு இது சவாலா இருக்கு? ஏன்னா இப்போ ஏர் ஃபைபரை விட்டு ஏர் ஃபைபருக்கே போயிட்டாங்க. ஏர் ஃபைபரை வச்சு இன்னும் ஸ்பீடா இன்டர்நெட் 5Gல கொடுக்குற அளவுக்கு ஃபாஸ்டா போயிட்டு இருக்காங்க. ஃபைபரை கொண்டு போய் நம்ம கிராமத்துல போகும்போது இது வாடிக்கையாளர் மக்களுக்கு இது எந்த அளவுக்கு ஏன்னா கம்மி ரேட்ல ஏர் ஃபைபரே போய் சேரும்போது
இல்லை, ரெண்டு சொல்லிடுறேன். இதே நேற்று மீட்டிங்கில் ஒரு இலக்கு அரசாங்கத்துக்கு அனைத்து டவரையும் 5G tower ஆக்கணும். அது இல்லாமல் விடுபட்ட கிராமங்களுக்கு ஏதோ ஒரு டவர் சேர்க்கணும். இன்னை வரைக்கும் தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி 100% எல்லா மக்கள் வாழும் பகுதிகளுக்கு செல்ஃபோன் கிடைக்கிறது என்றது உண்மை இல்லை. ஒன்று. ரெண்டாவது, கிடைத்தாலும் அது 4G கிடைக்குதுன்றது கூட உண்மை இல்லை. மூணாவது, 5G சில இடங்கள் மட்டும்தான் கிடைக்குது, பல இடங்கள் கிடைக்கிறது இல்லை. இந்த சூழ்நிலையில் ஒன்றிய அரசாங்கத்துடைய இலக்கு இந்த 1,39,000 கோடியோ என்னமோ நேற்று ஒன்றிய அமைச்சர் பேசினது, செல்ஃபோன் டவரையெல்லாம் ஃபைபர் பேக் போனில் இன்டெகிரேட் பண்ணி ஃபைபர் டு டவர் என்ற அடிப்படையில் அதனால் என்றைக்கு 5G யூனிவர்சலாக வருதோ இல்லை 6G வருதோ, அதனால் டவருக்கு வர்ற ஸ்பீடு ஆக்சுவலாக பேக் போனுக்கு வர்ற ஸ்பீடாக, ஏன்னா டவர் வரைக்கும் இங்கேருந்து நீங்கள் போயிடுவீங்க, எந்த டவர் எங்கே கனெக்ட் பண்ணியிருக்குன்றது தானே லிமிட்டேஷன். இப்போ நான் சொல்கிறேன்ல, 1 GB தான் பேக் போன். அதனால் எத்தனை பேர் யூஸ் பண்ணுறாங்களோ அது பிரித்து அந்த 1 GBயில் தான் போகணும் மல்டிப்ளெக்ஸிங்கோட. அதே மாதிரி டவர் வரைக்கும் போய் சேர்ந்தாலும் டவர்லேருந்து வெளியே போகிறது டவரோடைய கனெக்டிவிட்டி பெஸ்ட்டு. அதுவும் இப்போ ஃபைபரை எக்ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டுருக்காங்க. அதனால் எல்லா வகையிலும் எல்லா இடத்துலையும் முன்னேற்றம் உருவாக்கலாமே தவிர எங்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தை ஒரு stable network own by the government, எல்லா அலுவலகங்களும் இந்த 12,000 சொச்சம் கிராமங்களில் உறுதியாக ஒரு அரசாங்க அலுவலகமோ இல்லை பள்ளியோ இல்லை முதன்மை சுகாதார நிலையமோ இருக்கும். இவங்களெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணணும். நம்மளுடைய டேட்டா ஒர்க் நம்ம எங்கெல்லாம் மக்களுக்கு இது பயனாக இருக்கோ அவங்க பயன்படுத்தட்டும். இந்த திட்டத்தை வகுத்தது நாங்கள் இல்லை, இது ஒன்றிய அரசாங்கம் வகுத்து போன மாநில அரசாங்கம் தாமதமாக இறுதியாக செல்லும் நேரத்தில் டெண்டரை விட்டு ஆரம்பிச்சுட்டு கோவிட்னால் நிறுத்தப்பட்டு போன சிஸ்டம். இதை நாங்கள் முழுசாக இப்போ செயல்படுத்துகிறோம். இன்றைக்கி முதல் முயற்சி 10,000 கிராமங்களுக்கு ஒரே நேரத்தில் இதே பேக் போனில் நாளான்னைக்கு காமிக்க போகிறோன்றது இது முக்கிய செய்தி. சரி, thank you.